Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு lunch box recipe ஒவ்வொரு நாளைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு மூணு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளியை சென்டரில் வந்து இந்த மாதிரி லைட்டாக கீறிட்டு இதை வந்து தண்ணியில் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து தக்காளியும் நல்லா வெந்து வரணும். தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளியோட தோல் எல்லாத்தையும் நல்லா நீக்கிடுங்க. நீக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இதனோட ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும், அதனால் ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கால் முறி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை வந்து தனியாக நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி ஜூஸ் அரை கப்புனா தேங்காவும் பாலும் அரை கப்பும் இருக்கணும். இதான் ஈக்குவலாக இருக்கணும். அடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் இல்லைன்னா ஏதாவது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க இந்த எண்ணெயில். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கு. நல்லா வதக்கிட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மசாலா நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கவே கூடாது. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அடுத்து தனியாக ரைஸ் வந்து குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு மட்டும் நம்ம ரைஸ் எடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளி மிக்சிங்கோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே இது குக்கரில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடிகனமான குக்கரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்காது, கரெக்டாக உங்களுக்கு ஈக்குவலாக ஈக்குவலாக இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு அப்படியே அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு lunch box recipe ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.